திரு சவுக்கு சங்கர் அவர்கள் மீது உதவி நகரில் அள்ளிரானியின் இந்த காவல் ஆய்வாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் தொடுக்கப்பட்ட வழக்கில் அவரை ஆஜர்படுத்த இந்த போலீசார் நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்தனர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை நீதிபதி அவர்கள் பனிரெண்டு எட்டு வரை பதினேழு நாட்கள் காவலில் வைத்து உத்தரவிட்டார் அதற்கு நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம் எங்களுடைய வாதங்களை முன்வைத்தோம் ஏனென்றால் இந்த குறிப்பிட்ட ஒரே ஒரே சம்பவத்திற்காக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பதினேழு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன ஒரே ஒரு ஒரே ஒரு சம்பவத்திற்காக பதினேழு வழக்குகள் வெவ்வேறு மாவட்டங்களில் வெவ்வேறு காவலில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது இந்த பதினேழு வழக்குகளில் பல்வேறு வழக்கு கிட்டத்தட்ட பத்து வழக்குகளில் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டு விட்டது மேலும் ஐந்து வழக்குகளில் அவரை அவருடைய கைதை ஏற்க முடியாது என்று சம்பந்தப்பட்ட நீதிபதிகள் நீதிபதிகள் அந்த கை கைது ரிமாண்ட் ரிப்போர்ட்டை ரிஜெக்ட் செய்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள் மேலும் இரண்டு வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டது ஆக எங்களுடைய வாதம் என்னவென்றால் முழுமையாக இந்த வழக்கில் விசாரணை முடிந்துவிட்டது ஒரே சம்பவத்திற்காக பதினேழு வழக்குகள் பதினேழு வழக்குகளில் ஐந்து வழக்குகளில் போலீஸ் காவலில் எடுத்து விசாரித்து விட்டார்கள் விசாரிக்க இயதுமில்லை என்பதால் அவருடைய நீங்கள் தள்ளுபடி செய்ய வேண்டும் எங்களுடைய வாதத்தை முன்வைத்தோம் ஆனால் காவல்துறை தரப்பில் ஒரே குற்றமாக ஒரே சம்பவமாக இருந்தாலும் இது தனியான வழக்கு என்பதால் அவரிடம் நாங்கள் ஆதாரங்களை சேகரிக்க வேண்டியிருக்கிறது அவரை மீண்டும் நாங்கள் விசாரணை செய்ய வேண்டியிருக்கிறது எனவே ஐந்து நாட்கள் போலீஸ் காவலில் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள் நாங்கள் சொன்னோம் முதல் வழக்கில் அவரை கைது செய்ய பொழுது கோயில் கோவை மத்திய சிறையில் மூன்று எலும்புலிகள் ஏற்படும் அளவில் காவல்துறையினர் அவருக்கு வழங்கினால் மீண்டும் அவருக்கு அவர் உயிருக்கும் உடலுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படும் மன ரீதியாக அவர் துன்புறுத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று நாங்கள் வாதிட்டோம் ஆனால் காவல்துறை தரப்பில் அவ்வாறு நாங்கள் செய்ய மாட்டோம் அவருக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ இந்த ஒரு வேதனையும் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம் மேலும் அவருக்கு நேரத்தில் உணவு மற்றும் மருத்துவ பரிசோதனை அவர் என்ன வசதிகள் கேட்கிறார்களோ அதையெல்லாம் நாங்கள் வளர்ந்தோம் என்று உறுதியளித்து நீதிமன்றத்திலே அவர்கள் உறுதி எடுத்திருக்கிறார்கள் ஆனால் நாங்கள் வழக்கறிஞர்கள் நேரத்துக்கு ஒரு முறை அவரை சந்திப்பதற்கு எங்களுக்கு ஒரு மணி நேரம் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று சொன்னோம் மேலும் ஐந்து நாட்கள் போலீஸ் காவலுக்கு நீங்கள் உத்தரவிடக் கூடாது ஒரு நாள் மட்டும் போலீஸ் காவலுக்கு உத்தரவிட வேண்டும் என்று நாங்கள் வாதத்தை நாங்கள் வைத்தோம் எங்கள் வாதத்தை ஈட்டுக்கொண்ட மாண்பண்ணி குற்றவீதி நீதித்துறை நடுவர் அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் இன்றிலிருந்து நாளை மாலை ஐந்து மணி வரை ஒரு நாள் போலீஸ் காவலுக்கு உத்தரவிட்டிருக்கிறார் இந்த ஒரு நாள் போலீஸ் காவலில் நான்கு மணி நேரத்துக்கு ஒரு முறை வழக்கறிஞர்கள் ஒரு மணி நேரம் நாங்கள் அவரை சந்தித்து பேசுவதற்கும் எங்களுக்கு உத்தரவு நீதிமன்றம் உத்தரவு அளித்திருக்கிறது அவரை இந்த வழக்கு அப்ப என் பதினேழு வழக்குகளை போல இதுவே ஒரு பொய் வழக்கு நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வரும்போது இந்த இதை நாங்கள் முறையான முறையில் நாங்கள் எதிர்கொள்வோம் இந்த வழக்கிலும் அவர் விடுதலை ஆவார் இருக்கிறது மேலும் உச்ச நீதிமன்றம் அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்ட பிறகும் கூட இந்த இந்த காவல்துறையினர் அவரை மீண்டும் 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 அவரை மன ரீதியாக ஒரு ரீதியாக அவரை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக போலீஸ் காவல் எடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை மேலும் அவருக்காக ஜாமீன் மனுவை இன்றைய நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம் விரைவில் அவர் ஜாமீன் வெளியே கொண்டு வருவோம் இந்த வழக்கில் அவர் ஜாமீன் வெளியே வந்துவிட்டால் அனைத்து வழக்கிலும் ஜாமில் பெற்றுவிட்டதால் அவர் முழுமையாக இன்னும் இரண்டு நாட்களில் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன